தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அரக்கோணம் புளியமங்கலம் ரயில் நிலையங்கள் இடையே சிக்னல் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அரக்கோணம் வழியாக சென்னை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அரை மணி நேரத்திற்கும் மேல் தாமதமாக இயக்கப்பட்டிருக்கிறது. Nilgiri express, Thiruvananthapuram express, Kovai to Chennai சிறப்பு எக்ஸ்பிரஸ், ஜோலார்பேட்டை எக்ஸ்பிரஸ் தாமதமாகி இருக்கிறது. அரை மணி நேரத்திற்கு மேல் அரக்கோணத்தில் ரயில்கள் நின்று சென்றதால் பயணிகள் மிகுந்த அவதிக்கு ஆளாகினர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் விவரிக்க கேட்போம். தாயுமானவன், வணக்கம். குறிப்பா இந்த அரக்கோணம் ரயில் நிலையத்துல மட்டும், அந்த ஜங்ஷன்ல மட்டும் இந்த போன்ற சிக்னல் கோளாறோ இல்ல வேற ஏதாவது தொழில்நுட்ப கோளாறோ அடிக்கடி நடக்கிறதா ஒரு புகாரும் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறது ரயில்வே அதிகாரிகள் தரப்புல இருந்து? குறிப்பா இன்னைக்கு வந்து ஏற்பட்ட தாமதத்திற்கான காரணம் என்ன? சிக்னல் கோளாறு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? விவரிங்க.
கடந்த சில தினங்களாகவே அடிக்கடி ரயில் வழித்தடங்கள்ல பல்வேறு பாதிப்புகள் கண்டறியப்படுவதாகவும் இதன் காரணமாக ரயில்கள் இயக்கம் என்பது சீராக இல்லை என்பதும் தான் பயணிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பா விரைவு ரயிலாக ரயில்களாக இருந்தாலும் சரி, அதே போல் புறநகர் மின்சார ரயில் சேவைகளாக இருந்தாலும் சரி, கடுமையாக பாதிப்பிற்கு ஆளாவதாக பயணிகள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா நேற்றைய தினம் பார்த்தோம் என்றால் சென்னை வியாசர்பாடி அருகே நேற்று மாலை உயரழுத்த மின்தடத்துல ஏற்பட்ட கிளிச்சில ஏற்பட்டிருந்த அந்த பாதிப்பின் காரணமாக புறநகர் மின்சார ரயில் சேவை என்பது பாதிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் மற்றும் கும்மிடி செல் கும்மிடிப்பூண்டி செல்லக்கூடிய மின்சார ரயில்கள் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இயக்கப்படாததால பயணிகள் அவ அவதிக்கு ஆளாகியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நேற்று இரவு தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டதாக ரயில்வே தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட புறநகர் மின்சார ரயில்கள் என்பது சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பிறகுதான் இயக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பணிகள் முடிந்து சொந்த இருப்பிடங்களுக்கு செல்ல வேண்டிய பயணிகள் மிகுந்த காத்திருப்புக்கு ஆளாகியிருந்தாங்க. சென்னை சென்ட்ரல்ல காத்திருந்த பயணிகள் முண்டியடித்து ஒரு வழியாக தங்களுடைய இருப்பிடங்களை நோக்கி நீண்ட நேரத்திற்கு பிறகாக பயணம் மேற்கொண்டதை பார்க்க முடிந்தது. அப்போது பயணிகள் நம்மகிட்டே சொல்லும் போது என்னன்னா, குறிப்பாக இந்த சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் செல்லக்கூடிய வழித்தடங்கள்ல புறநகர் மின்சார ரயில் சேவை என்பது தொடர்ச்சியாக நேர அட்டவணைப்படி இயக்கப்படுவதில்லை எனவும் காலதாமதமாகத்தான் இயக்கப்படுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது போன்று தொழில்நுட்ப கோளாறு ஏற்படக்கூடிய பட்சத்துல அந்த ரயில்கள் இயக்கமானது சுமார் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் பாதிப்பிற்கு ஆளாவதாகவும் கடந்த மூன்று மாதங்கள்ல மட்டும் பார்த்தோம் என்றால் சுமார் நான்கு முறைக்கு மேலாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. புறநகர் மின்சார ரயில் சேவையை பொறுத்த பற்றி இப்படியான பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்புதான் திருவள்ளூர்ல அந்த தீ விபத்து என்பது ஏற்பட்டிருந்தது, ரயில் தீ விபத்து என்பது ஏற்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அன்றைய தினம் ஏராளமான விரைவு ரயில்கள் என்பது திடீரென ரத்து செய்யப்பட்டிருந்தது. விரைவு ரயில்கள் என்பது ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக பயணிகள் கடுமையா அவதிக்கு ஆளாகியிருந்தாங்க. அதே போலதான் இன்றைய தினமும் அரக்கோணத்தில் இருந்து செல்லக்கூடிய பிரதான வழித்தடங்கள்ல ஒரு சில பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விரைவு ரயில்கள் அரை மணி நேரத்துக்கு மேலாக காலதாமதமாக செல்வதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா நீலகிரி விரைவு ரயிலாகட்டும், பல விரைவு ரயில்கள், ஏலகிரி விரைவு ரயிலாகட்டும், அனைத்து ரயில்களுமே வந்து சென்னை சென்ட்ரலுக்கு வருவதும் அதே போல் அங்கிருந்து புறப்படுவதுமே வந்து காலதாமதமாக இருப்பதாக பயணிகள் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இது போன்ற விபத்துகள் நடப்பதும் அதே போல ஆங்காங்கே இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில்கள் இயக்கம் சேவை என்பது பாதிக்கப்படுவதும் தொடர்கதையாகிவிட்டதாக அந்த பயணிகள் குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் இருப்பு பாதை மற்றும் சிக்னல் பராமரிப்பை ரயில்வே நிர்வாகம் முறையாக மேற்கொள்ள வேண்டும். ரயில்கள் இயக்கத்தை முடிந்தவரை சீராக நடத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பது பயணிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பிரதானமாக அந்த சென்னை சென்ட்ரலில் இருந்து அந்த அரக்கோணம் செல்லக்கூடிய புறநகர் மின்சார ரயில் சேவையை நேர அட்டவணைப்படி முறையாக இயக்க வேண்டும் என்பது பயணிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
கூடுதல் விவரங்களை விவரித்தமைக்கு நன்றி தாயுமானவன். இது போன்ற சம்பவம் அடிக்கடி நடைபெறுவது நிச்சயமாக பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக இன்னைக்கு நடந்த சம்பவம் இன்று காலை நடந்திருக்கிறது. இதனால வெளியூர்கள்ல இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வரக்கூடிய ரயில்களுமே அரை மணி நேரம் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரை மணி நேரத்திற்கு மேல் அரக்கோணத்தில் ரயில்கள் நின்று சென்றதால பயணிகள் அவதி அடைஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
மூணு மாசமா இதே மாதிரி ப்ராப்ளம் தான் இருக்கு. என்ன பண்றாங்க? மார்னிங் லேட்டு, ஈவினிங் லேட்டு, மத்தியானம் லேட்டு. நேற்று பதினொன்னே காலுக்கு நேற்று பதினொன்னே காலுக்கு பதினொன்னே காலுக்கு பதினொன்னே காலுக்கு ஏறினாங்க எங்கள் வீட்டில் ஆவடியிலேருந்து. இங்கே வரத்துக்கு ஒரு மணி ஆச்சு நேற்று மத்தியானம். புரியுதுங்களா? நேற்று மத்தியானம் பதினொன்னே காலுக்கு ஏறினாங்க ஆவடியில். இங்கே வண்டி வர்றதுக்கு ஒரு மணி ஆச்சு. நடுவில் வண்டியே இல்லை. ஒன்று இருபத்தஞ்சி எங்களுக்கு வெஸ்ட் கோஸ்ட் ட்ரெயின் பிடிக்கணும்.
இது குறித்து கேட்டீங்களா?
ஆ என்ன கேட்டானே என்ன ஒன்றுமே இல்லை, ட்ராக் ப்ராப்ளம், காத்தாலையும் ப்ராப்ளம், மத்தியானம் ப்ராப்ளம், நைட்டும் ப்ராப்ளம்.
அதிகாரிகிட்ட கேட்டீங்களா? என்ன
லைன் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க சார் நேற்று பேசுகிற.
ஆ அது நைட்டுங்க, நைட்டு ஏழு மணிக்கு டெய்லி காத்தால வரும்போது ஒன்றே கால் மணி நேரம், சாயந்தரம் போகும்போது ஒன்றே கால் மணி நேரம், இங்கேருந்து ஆவடிக்கு ஒன்றே கால் மணி நேரம் ஓட்டுவாங்களா வண்டி சொல்லுங்கள்? அதுக்கு ஸ்டீம் இன்ஜின் கூட்ஸ் வண்டியிலேயே போகலாமே.
இப்போ இப்பவும் லேட்டா சார்?
ஆ இப்போவும் லேட்டு தான்.
இப்பவும் லேட்டா?
இப்போ மோதே காலுக்கு எடுத்த வண்டி எத்தனை மணிக்கு வருது? பத்தே காலுக்கு வரான், ஒரு மணி நேரம்.
ஒன்றும் திருப்பதி வண்டி வரே வரல.
எங்கேருந்து எங்கே வர வண்டி சார் டெய்லி டே லேட்?
ஆவடியிலேருந்து டெய்லி ஆவடியிலேருந்து வர்றதுங்க. ஒன்பதே காலுக்கு எடுத்தான்னா பத்தரை மணி பத்தே முக்காலுக்கு தான் வரான். என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? டெய்லி காத்தால லேட்டு, மத்தியானம் லேட்டு, ராத்திரி லேட்டுன்னா என்ன பண்ணுவாங்க? பப்ளிக்கெல்லாம் டெய்லி ஆஃபீஸ் போய் அட்டண்டன்ஸ் பயோ பயோ வைக்கணும்.
ஆமாம், எல்லாம் பயோமெட்ரிக் தான், இல்லைன்னா சேலரி கட் ஆகிடும்.
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
எப்போவுமே இது மாதிரி தான் சார் நடக்குது. நேற்று வந்து டபுள் டக்கரு வந்தே பாரத் எல்லாத்தையுமே போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அம்பத்தூரில் இறங்கி ஆட்டோ பிடிச்சி வந்தேன் வேலைக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். நேற்று அம்பத்தூரில் இறங்கி சாஸ்திரி பவன் வந்தேன் நான். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பதினோரு மணிக்கு வந்தேன். நேற்று ஃப்ளைட்டு தான் இது மாதிரி ஆகுதுன்னு பார்த்தா ட்ரெயின் இதே மாதிரி தானே சார் நடக்குது. யா எப் எத்தனை பேர் இங்கேருந்து போய் எவ்வளோ கேட்டாங்க, நிறைய நிறைய வாட்டி கேட்டுக்கிறாங்க, யார் ரெஸ்பான்ஸ் என்ன பண்ணுறது?
டெய்லி போய் நிற்க வேண்டியதாங்க.
அரக்கோணம் ஜங்ஷனில் சுற்றி இருக்கிற இந்த ரயில் தண்டவாளங்கள், மின் தூ மேலே இருக்கிற ஒயர்கள் இவையெல்லாம் வந்து சரியாக செயல்படுகிறதா என்பதை பார்ப்பதற்காக, மேற்பார்வை செய்வதற்காக ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை ஒருத்தரை நியமிக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தினமும் இங்கிருந்து புறப்படுகின்ற வண்டிகளே பத்து நிமிடம் காலதாமதமாக எடுக்கப்படுகின்றன. அப்போ அந்த பத்து நிமிடம் என்பது அவங்களுக்கு பத்து நிமிஷம் தான், ஆனால் போய் சேரும் போது அது அரை மணி நேரமாகி போகுது. அப்போ அலுவலகத்துக்கு செல்வது முடியவில்லை. ரயில்வே துறை மெத்தனமாக இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய அதாவது ஆணித்தரமான கோரிக்கை.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.